அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்கள் என்ன நடக்க போகுது? ஸோ சனி is problem. ஆமாம், ரெண்டு கூடியவர் வக்கரமாக இருக்கார். அவ்வளோ பணம் வருது, ஆனால் வந்த வேகத்தில் போயிடுது. இன்னைக்கு தான் சேலரி கிரெடிட் ஆச்சு, அடுத்த நாளே இஎம்ஐ காலியாகி. இப்போ நாலு கூடியவரும் உச்சம் எனும்போது இங்கே தான் ஒரு சூப்பரான விஷயம், ப்ரமோஷன் கிடைக்க போகுது. கடன் கொடுத்துருப்பீங்க, கடன்காரன் திருப்பி கொடுத்துருக்க மாட்டான். சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்னு வாங்கினா சார், அப்படியே அழகாக ஸ்கேம் வச்சு பொறி வச்சு பிடிச்சிட்டான் சார், என்ன அது அவன் தெரியாமல் இழந்துட்டேன் சார், அவன்கிட்ட என் பணம் போச்சு என்று வருத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்பொழுது குரு பகவான் பார்வையால் அந்த பணம் ரெக்கவர் ஆகும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், யாரும் சொல்லாத ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த உச்சம் பெற்ற குரு வக்கரமான சனியை பார்க்கிறார். இந்த பக்கம் என்னடான்னா ஒன்பது கூடிய சூரியன் நீச்சம். இது ஒண்ணுதாங்க கொஞ்சம் ப்ராப்ளம். காஷன் என்ன, எச்சரிக்கை. தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்ன என்றால், உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்கள் என்ன நடக்க போகிறது? என்ன சார் நூறு நாளுக்கு நாங்கள் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன், நிறைய பேர் அதில் விளையாடுறீங்க. சொல்ல வந்ததை தெளிவாக சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணுங்கிறத சொன்னால் தான் என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நூறு நாட்கள் அப்படிங்கிறது எதுக்காகனா, இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலிருந்து மூன்று பெரிய பெயர்ச்சிகளை நம்ம பார்த்துட்டோம். இந்த வருடம் மட்டும்தான் இத்தனை பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி நடந்தது, சனி பெயர்ச்சி நடந்தது, ராகு கேது பெயர்ச்சி நடந்தது, என்னென்னமோ வக்கரமாச்சு, அதாச்சு இதாச்சு. இப்போது இந்த நூறு நாட்களில் நம்ம டார்கெட்டை நோக்கி நெருங்கி போயிட்டு இருக்கோம். இப்போ அக்டோபர் வந்தாச்சு, நவம்பர் டிசம்பர், திரும்பி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி நம்ம முடிக்க வேண்டிய காரியங்கள்லாம் என்னென்ன, எதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் நம்ம ந நினச்சிருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியில் நினச்சிருந்த நம்மளுடைய இலக்கு அடையும் அப்படிங்கிறத பற்றி விவரிக்கிறது அந்த பதிவோட நோக்கம். அவ்வகையில் இந்த நூறு நாட்களில் முதல் பயிற்சியாக நாம் பார்க்க வேண்டியது என்ன? ஆல்ரெடி சனி வக்கரமாக இருக்கார். யார் அந்த சனி? உங்களுக்கு ரெண்டு மூன்று கூடியவர் வக்கரமாக இருக்கார். எப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறார்? டிசம்பர் மாதம் தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சரி, ஓகே, விட்டுருங்க. ஸோ சனி is problem. ஆமாம், ரெண்டு கூடியவர் வக்கரமாக இருக்கார். ரைட். ரெண்டு கூடியவர் வக்கரமாக இருந்தால் என்ன ஆகும்? அப்போ தனப்பிராப்திங்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். இப்போ தன தனுசு ராசிக்காரர்கள் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்கள், நிறைய பேருக்கு பணப்புழக்கம் இருக்காது. வர்ற மாதிரியே இருக்குது சார், போகிற மாதிரியே இருக்குது, பணத்தை எங்கே வைக்கிறதுன்னு தெரில, அவ்வளோ பணம் வருது, ஆனால் வந்த வேகத்தில் போயிடுது. அடுத்த நாள் காலையில் இன்றைக்கி தான் சேலரி கிரெடிட் ஆச்சு, அடுத்த நாளே இஎம்ஐ காலியாகி அந்த மாதிரி. ஸோ இப்போது இந்த ரெண்டு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள், தன லாபங்கள் குறைவு போன்றவைகள் ஏற்படுகிறது. இது already we are facing this problem. இப்போது புதிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் எட்டாம் தேதியிலேருந்து தொடங்குதுங்க. என்னென்ன அடுத்த நூறு நாளில் முதல் ஒரு சிறப்பு பதிவாக குரு அதிச்சாரம் பெறுகிறார். எங்கே வரார்? மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்துக்கு வந்தால் நமக்கு எட்டாம் இடமாச்சே, கண்டிப்பாக எட்டாம் இடம் தான், கண்டிப்பாக எட்டாம் இடம் தான். அஷ்டம குரு தான். அஷ்டம குரு கஷ்டங்களை தருவார். அதெல்லாம் அப்புறம். முதல்ல அவர் யார்? உங்க ராசிநாதன். நண்பர்களே, எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, மீனத்தை விட தனுசு ரொம்ப பவர்ஃபுல். மீனத்தை விட தனுசு ரொம்ப பவர்ஃபுல். இந்த தனுசு ராசியில் தான் குரு முழுமையாக பிளஸ் பண்றார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்போ ஏன்னா மீனத்துல சுக்கிரன் தான் உச்சம், தனுசு தான் குரு கூடிய பிரதானம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய ஆசீர்வாதம் எப்பயுமே பரிபூர்ணமா இருக்குங்க. இப்போ ஒன்று நாளுக்குடையவர் உச்சம் பெறுகிறார். முதல்ல உச்சம் பெறுகிறார், அதுதான் ஃபர்ஸ்ட். அப்புறம் எட்டாம் இடங்கிறதுல அப்புறம் போகலாம். ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்? வர்ற அக்டோபர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இரண்டா இரண்டாவது வாரம், அதாவது ஒரு பதினைந்து தேதி வச்சுக்கோங்க, அத்தனை நாள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் உடல் பலமாக போகிறது, இரும்பாக போகிறது. உடம்பு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், என்னன்னே தெரியல, சொல்ல முடியாத வேதனை, நான் ஒரே சுகராக இருக்குது, பிபி, அந்த நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இப்போ சொல்கிறோம் இல்லையா, உடல் மெலிந்து விட்டது, அதாச்சு இதாச்சு, ஹெல்த் கான்சியஸ் இல்லாமல் இருக்கும், அது எல்லாம் மாறப்போகிறது. ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். உலகத்திலே ஒரு நல்ல பெரிய விஷயம் என்னவென்றால், ராசிநாதன் உச்சம் பெற்றுவிட்டால் அவர்களை எதிர்த்து ஜெயிக்க இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஜோதிட சாஸ்திரத்திலே லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ சிறப்பு பெற்றுவிட்டால் அவர்களை ஜெயிக்க முடியாதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால தான் அப்போ ராசிநாதன் உச்சம் பெறுகின்ற இந்த நேரம் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம். ஹெல்த்னா ஹெல்த் மட்டும் கிடையாது. உச்சம் பெறுவது யார் வீட்டில்? சந்திரனோட வீட்டில். சந்திரன் யார்? மனோகாரகன். அப்போது சைக்கலாஜிக்கலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆனவங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன், காற்று வாக்கில் ரெண்டு அந்த மாதிரிலாம். ஸோ இப்போது திருமண வாழ்க்கை, முதல் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை சார், ரெண்டாவது திருமண வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கேன், அல்லது வந்து இப்போது வந்து மனசு நிறைய வேதனை, டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை, அது போன்ற இல்லற வாழ்க்கையிலால நிறைய பாதிக்கப்பட்டவர்கள், மனைவி அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் பார்த்தே ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு சார், செப்பரேஷனில் இருக்கோம் சார் போன்ற ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களாம் சைக்கலாஜிக்கலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. போடா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நான் யாருக்கு சம்பாதிச்சுக்கிட்டு யாருக்கு சேர்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உடையவர்களுக்கு கூட இந்த குரு உச்சம் பெறும்போது திரும்ப அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கான விஷயங்கள், அதை பற்றிலாம் பேச போகிறோம், அது வேறு விஷயம். சைக்கலாஜிக்கலி ஸ்ட்ராங் பண்ணுறார். இப்போது நாலு கூடியவரும் உச்சம் எனும்போது இங்கே தான் ஒரு சூப்பரான விஷயம், ப்ரமோஷன் கிடைக்க போகுது. இந்த குரு பகவானுடைய உச்சம் பெறுவதால் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ஆஃபீஸில் முக்கியமான விஷயம், நம்மளை மட்டும் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. யார் தெரியுமா? இவர் தான் நமக்கு ஆஃபீஸில் சீனியர், கம்பெனி கடைக்கால் போட்டதுலேருந்து இங்கே தான் இருக்கார் அப்படின்னு கூப்பிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. யார் வந்தாலும் நம்மளை தான், பிஓடியே நம்ம தான், நம்மளை கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களே, எனக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுதா?
அப்போ சீனியர் இன்ஜினியராக ஜாயின் பண்ணது இன்னும் சீனியர் இன்ஜினியராகவே தான் இருக்கேன். அந்த மாதிரி போன்ற விஷயங்களை சீனியாரிட்டிக்கு மரியாதை கிடைக்கும், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை தான். இப்போது இந்த குரு எதை பார்க்கிறார்? குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். யாருக்கெல்லாம் இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கிறதோ அதெல்லாம் சரியாக போகும். சொல்ல முடியாத பிரச்சனை சார், அதெல்லாம் சரியாயிடும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ நான் சொன்ன பாருங்க, அந்த தனப்பிராப்தி பிரச்சனை, பணம் ரொட்டேஷன் பிரச்சனை. சில பேருக்கு பணம் வெளியே கொடுத்துருப்பீங்க, மாட்டியிருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் கொடுத்துருப்பீங்க, கடன்காரன் திருப்பி கொடுத்துருக்க மாட்டான். சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வாங்கினா சார், அப்படியே அழகாக ஸ்கேம் வச்சு பொறி வச்சு பிடிச்சிட்டான் சார், என்ன அது அவன் தெரியாமல் இழந்துட்டேன் சார், அவன்கிட்ட என் பணம் போச்சு என்று வருத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்பொழுது குரு பகவான் பார்வையால் அந்த பணம் ரெக்கவர் ஆகும். போலீஸ் கேஸ் கொடுத்துருப்பீங்க, அவர்கள் ரெக்கவர் பண்ணி தருவாங்க போன்ற விஷயங்கள். ரெண்டா ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், அதை குரு பார்க்கிறார். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், யாரும் சொல்லாத ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த உச்சம் பெற்ற குரு வக்கரமான சனியை பார்க்கிறார். சனி என்னமோ வக்கர நிவர்த்தி எப்போ வர்றார்? டிசம்பர்ல தான். அது வேற விஷயம் சார். இப்போ அக்டோபர் எட்டாம் தேதியிலேருந்து நவம்பர் செகண்ட் வீக்குள்ள உச்சம் பெற்ற குரு வக்கரம் பெற்ற சனியை பார்த்துட்டானா, அப்ப என்ன ஆகும்னா சனி மங்கள சனியாக மாறுகிறார். இதுதான் ஒரு புதிய தகவல். வக்கரம் பெற்ற சனியை குரு பார்க்கிறார். அப்போ இந்த சனியும் பார்க்கப்படுகிறார், நான்காம் இடமும் பார்க்கப்படுகிறது. இந்த நான்காம் இடம் என்பது ப்ரமோஷன், கன்ஃபார்ம் ப்ரமோஷன் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. இப்பயே கேபிஐ ரிவ்யூலாம் போயிட்டுருக்கு. நிறைய பேருக்கு இப்பயே வந்து அடுத்த அசஸ்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு. அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரலில் வரக்கூடிய ப்ரமோஷன் லிஸ்ட்டுக்கு இப்போ தான் அப்ரைசல் போகுதுன்னா அதில் கண்டிப்பாக நீங்கள் நல்ல கிரேட் எடுத்திருப்பீங்க, எழுதி வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாம் இடத்தையும் சனி பார்ப்பதால் இழந்த பணமெல்லாம் வந்துடும். ரைட், இதை விட்டுருங்க. இப்போ சனியை பற்றி தெரியும், குருவை பற்றி தெரியும். அடுத்த நூறு நாளில் வேற என்னெல்லாம் நடக்கும்? அக்டோபர் பதினேழு தேதிக்கு அப்புறம் ரெண்டு முக்கியமான ஆட்கள் நீச்சமாகறாங்க. யார் தெரியுமா? ஒன்று சுக்கிரன், அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் ரெண்டாவது சூரியன், இவரும் நீச்சமாகிறார். சூரியன் நீச்சமாகிறார், இந்த பக்கம் சுக்கிரன் நீச்சமாகிறார், இந்த பக்கம் குரு, இந்த புதன், இந்த காம்பினேஷன் புதன் உச்சம் பெறுகிறார். இப்போ குரு ரெண்டாம் வீட்டுக்கு வந்த அதே நேரம் மிதுனத்திலிருந்து ரெண்டாம் வீட்டுக்கு வந்தார் இல்லையா, புத பகவான் கீழே அவருக்கு வீடு கொடுத்த புத பகவான் கன்னியில் உச்சம் பெறுகிறார். தான் நம்ம புரட்டாசி மாதம் வினோவெல். செவ்வாய் விருச்சிகத்துக்கு வருகிறார். உங்களால் புரிஞ்சிக்க முடியாது, நான் ஒன்று ஒன்றா போகிறேன். செவ்வாய் விருச்சிகத்துக்கு வருகிறார். இப்போ ஒன்றுன்னா போகலாம். ஃபர்ஸ்ட் சுக்கிரன் நீச்சம். சுக்கிரன் நீச்சம்னா உங்களுக்கு என்ன ஆகும்? சுக்கிரன் நீச்சம்னா உங்களுக்கு ஒன்று ஆகாது, ரொம்ப நல்ல விஷயம். ஸ்வீட்டெடு கொண்டாடு. ஏன்னா உங்களுக்கு ஆறு கூடையவன். பொதுவாகவே the children's of குரு பகவானை the children's of சுக்கிர பகவான் நல்லதே பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஈகோ கிளாஷ். எப்படின்னா இந்த ரிஷபராசி ரிஷப ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குரு தான் பெரிய ப்ராப்ளமாக இருப்பாங்க. மீனம் தனுசுக்கெல்லாம் சுக்கிரன் தான் பெரிய ப்ராப்ளமாக இருப்பாங்க.
இவர் நீச்சம் அடைந்தால் உங்களுக்கு எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைந்துவிடும். ரண ருண ரோக சத்ருஸ்தானம். ஏற்கனவே நான் சொன்னேன், ராசிநாதன் உச்சம் உடம்பு சரியா போக போகுதுன்னு. நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கீங்கன்னா கூட தயவுசெய்து இந்த பதிவை பாருங்க. உங்கள் உடம்பு சரியா போக போகுது, உங்கள் நோய் தீரப்போகிறது. உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னால் கூட எந்திரிச்சு நடப்பீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் ரெக்கவர் ஆயிடுவீங்க. காரணம், ஆறுக்குடையவன் நீச்சமாகிறான். இந்த பக்கம் என்னடான்னா ஒம்பது கூடைய சூரியன் நீச்சம். இது ஒன்று தாங்க கொஞ்சம் ப்ராப்ளம். இதெல்லாம் எத்தனை நாள்? அக்டோபர் பதினேழுலேருந்து நவம்பர் பதினேழு வரைக்கும் இந்த சூரிய பகவானுடைய நீச்சம். அந்த நேரத்தில் அப்பாவை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இப்போது அடுத்த சாப்டருக்கு வருவோம். நவம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிரான்சிஷன் நவம்பர் ஒன்றுலேருந்து வச்சுக்கோங்க. துலாத்தில் இருந்த யாரு? செவ்வாய் விருச்சிகத்துக்கு வந்து விடுகிறார். அக்டோபரோட லாஸ்ட் நாளில் வந்துடுறார். அந்த வந்த செவ்வாய், இதில் என்ன பெரிய பிரமாதம்? பன்னிரெண்டு கூடியவன் ஆட்சி பெற்றா விரயம் தானே அதிகமாகும்னு நீங்கள் நினைக்கலாம். அங்கே தான் இல்லை. என்ன அப்படின்னா, உச்சம் பெற்ற குரு கடகத்தில் இருக்கிறார். தனது ஐந்தாம் பார்வையாக முதலில் விருச்சிகத்தை தான் பார்க்கிறார். விருச்சிகத்தில் யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். அந்த செவ்வாயை குரு பார்த்தா என்ன ஆகும்? குரு மங்கள யோகம் உண்டாகிறது. குரு மங்கள யோகம். குருமங்கள யோகம் உங்களுக்கு என்ன தரும்? வீடு கட்ட போறீங்க. ஏன்னா செவ்வாய் தரும் அற்புத பலன்கள் எல்லாமே குரு பார்வையால சரியாயிருதுங்க. இது எப்படி இருக்குன்னா, உங்க டார்கெட்டை நீங்க அச்சீவ் பண்றீங்களோ பண்ணலையோ, இந்த ஸ்பினாச்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பழைய கார்ட்டூன் படங்கள்லாம் காட்டுவாங்க. ஓடிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு டயர்ட் ஆயிடுவாங்க. அப்போ ஸ்பினாச் அப்படின்னா ஸ்பினாச் அப்படின்னு வேகமாக ஓடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆனீங்க, இந்த அதிசார குரு பயிற்சி வந்து உங்களை ஓகே பண்ணுது. கரெக்டாக செவ்வாய் நகர்ந்து உங்களுக்கு நிலம் வாங்கி கொடுக்குற இடத்துல வந்து உட்காந்து உங்களுக்கு இடத்தையும் நிலத்தையும் வாங்கி தருது. நிறைய பேர் வீடு கட்டணும்னு கற்பனை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம், ஒரு இலக்கு வச்சிருந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் டிசம்பருக்குள்ளே நீங்கள் வீடு கட்டிடுவீங்க. சுபம் சுப செலவு ஏற்பட போகிறது. வீடு, நிலம், கார் எல்லாமே செவ்வாய் தான். இது அத்தனை நாளும் உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்க போகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த நூறு நாட்களில் கலக்க போறீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நவம்பர் ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறம் குரு திரும்ப மிதுனத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி டிசம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். எல்லாம் திரும்ப ஹோம் பேக் ஆகிடும். அடுத்தடுத்த பதிவுகளில் அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ காஷன் என்ன, எச்சரிக்கை. தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது என்ன என்றால், வயித்தை பத்திரமா பார்த்துக்கணும். கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஏன்னா எட்டாம் இடத்தில் குரு மறைகிறார் இல்லையா? குரு தான் கல்லீரலுக்கு அதிபதி. அதனால தீய பழக்கங்கள் ஏதும் இருந்தால் தயவுசெய்து விட்டுருங்க. ஏன்னால் குரு பகவான் கிட்னி லிவர் சம்பந்தப்பட்ட காடு, அவர் மறையக்கூடாது. அவர் மறைஞ்சா இந்த பிரச்சனை வந்து தங்கம் அடமானம் வச்சிட்டிங்கன்னா திரும்பி எடுக்க முடியாது. தயவு செய்து ஜுவல்ஸ் மட்டும் அடமானம் வச்சிடாதீங்க. இது ரெண்டுமே குருவினுடைய காரகத்துவம். ஆக தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய பதிவுகள் பண்ணணும்னு ஆசை, என்ன வேணுங்கிறத கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. அல்லது உங்கள் சொந்த ஜாதகம் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly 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 professionals. உங்களுடைய கால் வந்த அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகத்தில் ரொம்ப ஈஸியான வேலை என் கூட பேசுறது தான். ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கள், இன்னும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.